VAZHGA VALAMUDAN PROPERTIES பேரன்பின் வணக்கங்கள். வெறும் 35 லட்ச ரூபா பட்ஜெட் இல்லைங்க. மாதம் வந்து 14,000த்திலிருந்து 15,000 ரூபா வரைக்கும் வாடகை வந்துட்டு இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. மெயின் ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு டோட்டலாக 2.25 சென்ட் லேண்ட் ஏரியா வந்துடுது. அதில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டு 4 கடை சூப்பராக கட்டியிருக்காங்க. 4 கடைக்குமே தனித்தனி இபி கனெக்ஷனுங்க, வாட்டர் கனெக்ஷன் எல்லாமே தனித்தனியாக இருக்குதுங்க. அதே மாதிரி ரெண்டு சைடு படிக்கட்டுங்க. ஃப்ரண்ட் வழியாக உள்ளே போய்க்கலாம், இப்படி பேக் வழியாக எந்த சைடும் உள்ளே போய்க்கலாம். ரெண்டு சைடு ரோடு பேஸ் வந்துடுதுங்க. நீங்கள் மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கடையை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி மறுபடியும் 4 கடை கட்டுற மாதிரி எல்லா ப்ரொவிஷனும் விட்டு வச்சுருக்கிறாங்க. ஸோ சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு 35 லட்ச ரூபா பட்ஜெட்டில், அதுவும் சொல்லும் விலையில் உங்களுக்கு வந்துட்டு மாதம் ஒரு 14,000 ரூபா 15,000 ரூபா வாடகை வருமான ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுங்க. நல்லா ஒரு ரோடு பேஸ்ட் இருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. ப்ராப்பர்ட்டி வந்து வடக்கு வளையிருந்து வந்தீங்கனாலும் ஒரு 3-4 கிலோமீட்டர் உள்ளே வந்துடலாம். இல்லை பொள்ளாச்சி டு பாலக்காடு ரோட்டில் வந்தாலும் ஒரு 3-4 கிலோமீட்டர் உள்ளே வந்துடலாங்க. சூப்பரான ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டிங்க. இன்ட்ரெஸ்ட் ப்ரைஸ் கால் பண்ணுங்க.